திமுக IT wing எப்படி பாக்குறீங்க? ஆபாச IT wing அப்படின்ற மாதிரி தான் திமுக ஐடி கூப்பிடுறாங்க.
இல்ல, அது ரொம்ப அப்பட்டமா நம்மளுக்கு வெளிச்சமா தெரியுது. குறிப்பா ட்விட்டர் பக்கத்துக்கு போனா திமுகவுடைய எந்த கருப்பு சிவப்பு ஹார்ட்டுன்னு போட்டு யார் வந்து பின் பின்னூட்டத்துல பார்த்தாலும், குறிப்பா naam tamilar katchi எந்த எந்த பதிவு போட்டாலும் கீழே வந்து வாந்தி எடுக்கிற வேலையே இவர்களுடைய தொடர்ச்சி ஒரு தொடர்ச்சியாக இருக்கு. அதெல்லாம் வந்து அந்த பக்கமே பார்க்க போக முடியாது, இக்னோர் பண்ணிட்டு போகணும். இன்னும் கேவலம் கேவலமாலாம் பேசியிருக்கிறாங்க. பெரிய பெரிய மூத்த பிரதிநிதிகளே இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அவங்க மேலாம் யாருமே வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்தது கிடையாது.
கேஸ் போடலாம்.
சிக்கல்கள் நம்மளுடைய ஆண்டு முழுவதும் இருக்கு. எவ்வளவோ தீவிரமா பேசியவர்கள் எல்லாம் இருக்காங்க. ஆனா ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஈஸி டார்கெட்டா வந்து ஒரு சில பேரை தான் வந்து இங்க இருக்கக்கூடிய காவல்துறை வந்து பாக்குது. இது வந்து அரசனுடைய காவல்துறையா இல்ல திமுகவுடைய காவல்துறையான சந்தேகம் வர அளவுக்கு இந்த மாதிரி வல்னரபிளான மக்களை வந்து கை வைக்கிறது வந்து
திமுக IT wing எப்படி பாக்குறீங்க? ஆபாச IT wing அப்படின்ற மாதிரி தான் திமுக ஐடிங்க கூப்பிடுறாங்க.
இல்ல, அது ரொம்ப அப்பட்டமா நம்மளுக்கு வெளிச்சமா தெரியுது. குறிப்பா ட்விட்டர் பக்கத்துக்கு போனா திமுகவுடைய எந்த கருப்பு சிவப்பு ஹார்ட்டுன்னு போட்டு யார் வந்து பின் பின்னூட்டத்துல பார்த்தாலும், குறிப்பா naam tamilar katchi எந்த எந்த பதிவு போட்டாலும் கீழே வந்து வாந்தி எடுக்கிற வேலையே இவர்களுடைய தொடர்ச்சி ஒரு தொடர்ச்சியாக இருக்கு. அதெல்லாம் வந்து அந்த பக்கமே பார்க்க போக முடியாது, இக்னோர் பண்ணிட்டு போகணும். இன்னும் கேவலம் கேவலமாலாம் பேசியிருக்கிறாங்க. பெரிய பெரிய மூத்த பிரதிநிதிகளே இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அவங்க மேலாம் யாருமே வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்தது கிடையாது.
கேஸ் போடலாம்.
ஆனா இவர் ஒருத்தர் வந்து வாயில்லாத பூச்சின்னு தானே இன்னைக்கு நீங்க இப்படி பண்ணிட்டீங்க.
பேர் வைக்கிறது கேஸ்.
நாங்க சட்டத்தின் ரீதியாக எந்த வழியில போய் மீட்க மீட்கணுமோ அதே வழியில மீட்போம். ஆனா எங்களுடைய அறத்தின் வழியில நாங்க எப்படி எதிர்கருத்தை வந்து கருத்தியெல்லாம் வந்து முன்வைப்போமோ அதை தொடர்ச்சியா பண்ணிட்டே தான் இருப்போம். இதுக்கு ஒரு முற்றுக்கட்டு வந்து ஆட்சி மாறினா மட்டும்தான் வருங்கிற அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு ஆனா இதுல இருந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு புரியுது, நாம் தமிழர் கட்சியை பார்த்து எவ்வளவு கேவலமா திமுக பயப்படுது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியும்.